Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுடைய ஆடி வெள்ளி திருவிழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடி மாரியம்மன் ஆலயம் தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்கி வருகிறது. இந்த கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவினை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும், குறிப்பாக மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் இருந்தும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். இப்படி பிரசித்தி பெற்ற இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை திருவிழா வரும் ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமை அன்று வரவுள்ளது. பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி முப்பது வெள்ளிக்கிழமை அன்று ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை திருவிழா வரவுள்ளது. இதற்கான திருவிழா நிகழ்வுகள் இன்று, அதாவது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியுள்ளது. கொடியேற்ற நிகழ்வின் போது செப்பு கொடிமரத்திற்கு பால், பன்னீர், சந்தனம், ஜவ்வாது உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடத்தி இந்த திருவிழாவிற்கான கொடி சிறப்பாக ஏற்றப்பட்டது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.